அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ஏழு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோடு பேசுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐம்பது அடி இருக்குங்க. இந்த வண்டி போகிறத ரோடுங்க. ரோட்லேருந்து நம்ம அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க, இல்லை விவசாயம் பண்ணிக்கலாம். பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குங்க. ஊர் ஒட்டினா அப்படியே வந்துடுங்க பூமி. சுற்றியுமே பார்த்திங்கன்னா பூராமே விவசாயம் தானுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்டு நாற்பத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை நாற்பத்தையாயிரங்க. நேரில் வந்து பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கமுங்க.